ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு திருச்செங்கோட்டிலே ஆரம்பிக்கப்பட்ட கண்ணகி விழா இன்றைக்கும் தொடர்ந்து எழுபத்தி இரண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஆரம்ப காலங்களிலே பெரியவர் ம.பொ.சி அவர்கள் அதை நடத்தி இருக்கின்றார். பிறகு அவரை தொடர்ந்து சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் அந்த விழாக்களை நடத்தி இருக்கிறார். திருச்செங்கோடு டி எம் காளியண்ணன் அவர்கள் அந்த விழாக்களை நடத்தி இருக்கிறார். அப்படி தொடர் அந்த முயற்சிகளிலே இன்றைக்கு எனக்கும் அதை திருச்செங்கோட்டிலே நடத்தக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து திருச்செங்கோடு தொகுதியினுடைய அந்த பகுதியினுடைய மக்கள் இந்த விழாவின் போது சிலப்பதிகாரத்தினுடைய பெருமை பெரிய அளவிலே பேசப்படுகிறது. அதனால் இதை நினைவு கூறுகின்ற வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த சிறப்பாக பேசிய அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி திருச்செங்கோட்டிலே அதை ஞாபகப்படுத்துகின்ற வகையிலே ஒரு சிலப்பதிகார கோட்டம் என்ற ஒன்றை உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு எனக்கு கருணை காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய ஈஸ்வரன் சொன்ன கோரிக்கை நிச்சயமாக ஏற்கனவே அவர் ரெண்டு முறை என்னை சந்தித்து இது குறித்து விவரமாக சொல்லியிருக்கிறார். அதற்குரிய ஆதாரங்களை எல்லாம் அடிப்படையாக வச்சு நேற்றை கொண்டு வந்து என்னிடத்தில் தந்திருக்கிறார். அது குறித்து அதிகாரிகளிடத்தில் சொல்லி ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது இங்கேயும் பேசியிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய நனவு, அவருடைய கனவு நனவாக்கப்படும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டமன்றத்துல நம்ம திருச்செங்கோடு எம்எல்ஏ ஈஸ்வரன் சிலப்பதிகார அரங்கத்துக்காக இப்படி பேசினதும் அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதில் கொடுத்ததும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த பேச்சு இப்ப நிஜமாக போகுது. ஆமாங்க, அந்த பிரம்மாண்டமான சிலப்பதிகார அரங்கம் நம்ம திருச்செங்கோட்டுல அமையறதுக்கான முதல் படி இன்னைக்கு எடுத்து வச்சாச்சு. பல வருஷமா Kannagi Kottam வேணும்னு இருந்த கோரிக்கைக்கு இப்ப செயல் வடிவம் கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம திருச்செங்கோடு எம்எல்ஏ ஈஸ்வரன் சட்டமன்றத்துல பேசினதால தமிழ்நாடு அரசு சிலப்பதிகார அரங்கம் கட்ட அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கான இடம் தான் இன்னைக்கு ஃபைனல் பண்ணிருக்காங்க. எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம சந்தைப்பேட்டையில இருக்கிற அறிவுசார் மையத்துக்கு பின்னாடி இருக்கிற பதினாறாயிரம் சதுரடி இடத்துல தான் இந்த அரங்கம் அமைய போகுது. இன்னைக்கு Namakkal Collector துர்காமூர்த்தி, எம்எல்ஏ ஈஸ்வரன், திமுக மாவட்ட செயலாளர் கே எஸ் மூர்த்தி, நம்ம நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபுன்னு ஒரு பெரிய பட்டாளமே வந்து இந்த இடத்தை ஆய்வு செஞ்சிருக்காங்க. சுமார் அஞ்சு கோடி ரூபாய் செலவுல இந்த சிலப்பதிகார அரங்கம் உருவாக போகுது. எல்லா ஆய்வும் முடிஞ்சு பர்மிஷன் கிடைச்சதும் கட்டுமான பணி ஸ்டார்ட் ஆயிடும்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ திருச்செங்கோட்டின் அடுத்த பெருமையா இந்த சிலப்பதிகார அரங்கம் இருக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.